வணக்கம் நண்பர்களே. இது முதல் வீடியோட தொடர்ச்சி. இப்போ முதல்ல வந்து ஒரு இது வந்துச்சு பாருங்கள், போட்டு. அந்த போட்டு வந்து உள்ளே வந்து நிற்கிது.
வச்சு குறைச்சி விடுங்க.
இதில் பாருங்கள், ஆட்களும் ஏறுறாங்க, டூ வீலரு, ஆட்கள், காரு, இதெல்லாம் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு. அதாவது இப்போ இதோட இது என்னன்னு சொன்னால், இப்போ இது வந்து போட்டு வச்சு இங்கேருந்து அந்த பக்கம் போகும்போது எங்கே போகணும்னு சொன்னால், இந்த கடல் வழியாக வந்து அந்த பக்கம் போகும்போது உங்களுக்கு வந்து ரோடு மார்க்கமாக போகிற டூரிஸ்ட் வந்து கம்மியாகும். அதனால தான் இப்படி பண்ணுறாங்க. இதில் வந்து பாருங்கள், காரு, ஆட்டோ, ஆட்கள், டூ வீலரு இது எல்லாமே போவாங்க பாருங்கள். இது வந்து அந்த பக்கம் போகும்போது என்ன சொன்னால், குருவாயூர் அந்த பக்கம், எர்ணாகுளம் அந்த பக்கம் போகிறவங்க வந்து இந்த இதெல்லாம் போவாங்க. அதாவது ரோடு மார்க்கம் இல்லாமல் போகிறவங்க அவங்க. அப்போ பாருங்கள், இந்த வேனு எல்லாம், அதாவது என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணுறதுக்கான இது பாருங்கள் போய்கிட்டு இருக்கு. இப்போ காரு இதெல்லாம் போச்சு பார்த்தீங்களா, ஆளுகளும் ஏறிட்டாங்க. பாருங்கள், டூ வீலராக போகும் பாருங்கள், டூ வீலர்லாம் ஏற்றுவாங்க பாருங்கள். காரு, டெம்போ ஏறிட்டு, சின்ன டெம்போ, ஆட்கள் போயிட்டுருக்காங்க. இவங்க எல்லாம் போய் முடிச்சதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து காரும் போகுது பார்த்தீங்களா, காரு, இந்த ஆட்டோ, காரு எல்லாம் போகிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இதில் வண்டிக்கு வந்து டூ வீலருக்கு வந்து 10 ரூபா என்னமோ இருக்குது. காரு இதுக்கெல்லாம் வந்து 30 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. ஆளுக்கு வந்து ஒரு 3 ரூபா தானே ஒரு ஆளுக்கு வந்து. இந்த கரையிலேருந்து அந்த கரை போகிறதுக்கு 3 ரூபா. இப்போ இதில் வந்து ஆளும் போகிறாங்க, டூ வீலர் போகுது, காரு போகுது, ஆட்டோ போகுது, வேன் போகுது, இதெல்லாம் போகுது, எல்லாருமே இருக்காங்க. இப்போ இதில் வந்து குறைஞ்சது வந்து ஒரு 50 பேர், 60 பேர் போகலாம். டூ வீலர் எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு 100, 150 பேர் போயிடலாம் ஒரே ட்ரிப்பு. அந்த மாதிரி போகும்போது போயிட்டு போகிறாங்க. பாருங்க, எல்லாம் டோக்கனும், அதை டிக்கெட் வாங்கிட்டோம்னா டிக்கெட் வாங்கிட்டு டிக்கெட்டை எடுத்துகிட்டு வாங்கிட்டு. இது நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக் நல்லா இருக்குது. ஏன்னா இங்கேருந்து இப்போ இத்தனை பேர் நம்ம போகணுன்னு சொன்னால் பெட்ரோல் கணக்கோ டீசல் கணக்கோ பாருங்களேன், எவ்வளோ இது வருது நமக்கு வந்து இது வருது, எவ்வளோ சேமிப்பு பாருங்க. அதாவது சில பேரோட அறிவு வந்து எங்கே எப்படியெல்லாம் பயன்படுத்த பாருங்க, அதுதான் உண்மை. இப்போ அதுக்கு வந்து போட்டு அந்த போட்டை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இந்த இப்போ பாருங்கள், அந்த போட்டோட டிக்கெட்டெல்லாம் முடிஞ்சதுக்கு ஒரு குறிப்பிட்ட டன்னேஜ் வந்து ஏற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க. கரெக்டாக விட்டாச்சு.
அந்த மாதிரி இருக்கான். அடுத்து வந்து கயிறு கட்டிக்கிறாங்க. கயிறு கட்ட ஒரு இந்த பாருங்கள், அந்த கயிறு எடுத்துக்கிட்டாரு. அந்த கயிறு வந்து அவுத்து விட்டு ஒரு கயிறு வந்து போட்டுவார் அவர். எப்படின்னா அந்த பார்த்தீங்களா கயிறு போட்டார், அந்த கயிறை கட்டி விட்டாருன்னா அதுக்கப்புறம் யாரும் போக முடியாது, போட்டு எடுத்துருவாங்க. நல்லா இருக்குது, நல்ல சிஸ்டம். ஏன்னா மக்களுக்கு வந்து உதவியாக இருக்குதா. டீசல் கம்மி, டீசல் பெட்ரோல் அது வந்து நமக்கு சேவ் ஆகுது.
நம்ம குறுகிய இப்போ நம்ம இங்கேருந்து சுற்றி போகிறோம்னு சொன்னால் ஒரு 15-20 கிலோமீட்டர் போகிறோம்னு சொன்னால் 20 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டர் சுற்றி வரணும் அந்த பக்கம் வரணும். இப்போ வரணும்னு சொன்னால் அந்த டீசல் மிச்சம், ஆட்களோட இது மிச்சம். பாருங்கள், ஏற்றிட்டு போயிட்டார். போயிட்டாருன்னா இவர் போயிடுவார். இவர் கொண்டு அந்த கரையில் வரும்போது இது வந்து 2 போட்டு ஜர்னி. இங்கேருந்து ஒன்று போகும்போது அங்கேருந்து ஒன்று ஏற்றாப்புல வரும். அவங்க வந்து அந்த கரைக்கு போகும்போது இவங்க ஏற்றிட்டு போகும்போது 2 பேரும் பாதியில் வந்து சந்திச்சுக்குவாங்க. இது நல்ல சிஸ்டமேட்டிக், நல்ல ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஆதரிக்கணும். கேரளா கவர்மெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து வாழ்த்து சொல்லணும். ஏன்னா திடீர்னு ஒரு முடிவு, நல்ல முடிவை எடுத்து அதை செய்யும்போது வந்து நல்ல விஷயமா செஞ்சுருக்காங்க. இதே வாழ்த்துவோம். நாமளும் முடிஞ்சால் நம்ம கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து செய்ய முடியும்னா செஞ்சு நல்ல நல்ல முடிவாக எடுத்து தமிழ்நாட்டையும் இந்த மாதிரிலாம் மக்களை வந்து சேவ் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.